ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டிலையே புதினா வளர்த்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்தணும்னு எவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும் தெரியுமா? அதோட டேஸ்ட்டும் தனியாக இருக்குங்க. நம்ம கடையில் வாங்குகிற புதினாவை விட நம்ம வீட்டில் வளர்த்து பயன்படுத்துகிற புதினா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அதுவும் நம்ம அந்த பால்கனியில் வச்சோம் அப்படின்னு சொன்னால், வெயில் படுற இடத்துல நம்ம வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஏரியாவே கமகமன்னு அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குங்க. அந்த டேஸ்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் வீட்டில் புதினா வளர்க்குறதுக்கும் கடையில் வாங்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. நீங்கள் கடையில் ஒரு கட்டு புதினா வாங்கிட்டு வந்துட்டு அதோட குச்சிகள் என்ன மாதிரி பண்ணுனா நம்ம வந்து சீக்கிரமாகவே வந்து அதை க்ரோத் பண்ண முடியும். அடுத்து இந்த செடி வந்துட்டு எப்போவுமே நம்மளுக்கு இதில் வந்து இலைகள் பறிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி அந்த சீக்ரெட் எல்லாமே சொல்ல போகிறேங்க. நிறைய வந்து இலைகள் வந்துக்கிட்டே இருக்கும் இந்த முறையில் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொன்னால். நான் குறைஞ்சது ஒரு 6 வருஷமாக புதினா கடையில் வாங்கினதே இல்லைங்க. ஒரு வாட்டி வந்துட்டு ஒரு 2 கட்டு புதினா வாங்கிட்டு வந்து அந்த இலைகள் எல்லாம் ஆஞ்சிட்டு இது மாதிரி ஊண்டி வச்சது தான். அதுக்கு பின்னாடி நான் புதினா வாங்கினதே கிடையாது. இந்த 6 வருஷமாக ஃபுல்லாக செடியிலேருந்து தான் பறிச்சுட்டு இருக்கேன். அது சீக்கிரம் சீக்கிரம் தழைஞ்சு வந்துடும். இந்த குச்சியில் பாருங்கள், இந்த குச்சி வாங்கிட்டு வந்துட்டு இந்த புதினா இலைகளை ஆஞ்சிட்டு இந்த குச்சிகளை நம்ம ஒரு தண்ணியில் போட்டு வச்சிருங்க. ஒரு வாரத்துக்குனாலும் நம்ம தண்ணியில் ஒரு பாட்டிலையோ இல்லை ஒரு பாத்திரத்துலையோ போட்டு வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதில் குட்டி குட்டியாக நிறைய வேர் வந்துடக்கூடாதுங்க. நிறைய வேர் வந்தால் முளைச்சி வராது. லைட் லைட்டாக ஒரு வேர் வரும் பாருங்க. அந்த வேர் வர்ற டைமில் நம்ம சாதாரண மண் போதுங்க. இதுக்கு பெரிய பராமரிப்புலாம் தேவையில்லை, சாதாரண மண் போதும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் மண் கிடைக்கல அப்படின்னா கொக்கோபீட் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. சாதாரண மண்ணுலையுமே நம்ம வந்து விளைய வைக்கலாம். அந்த குச்சிகளாக அந்த குட்டி குட்டியாக வேர் வந்திருக்கும் பார்த்தீங்களா, நீங்கள் எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒரு சில இலைகள் வந்துட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துடும். ஒரு சில செடிகளில் இருக்க வேர் வந்துட்டு கொஞ்சம் லேட் ஆகும். அந்த குட்டி குட்டியாக அந்த வேர் அந்த குச்சியிலேருந்து வரும்போதே நம்ம எடுத்து இந்த மண்ணில் ஊண்டி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னாலே அது வந்துட்டு வர ஆரம்பிச்சிடும். நம்ம லைட்டை தண்ணி ஊற்றக்கூடாதுங்க, வேர் அழுகி போயிடும். புதுசாக ஊண்டி வைக்கும்போது தண்ணி வந்து தொளிச்சு விட்டுக்கிட்டே வரணுங்க. தொளிச்சு விட்டுக்கிட்டே வந்தோம் அப்படின்னு சொன்னால் அது வந்துட்டு நல்லா க்ரோத் ஆகி சூப்பராக வந்துட்டு புதினா நல்லா வந்துட்டு அடர்த்தியாக காய்க்க ஆரம்பிச்சிடும். நம்ம வந்து பறிச்சுக்கிட்டே இருக்கலாம். பறிச்சு விட்டு விட விட நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் நிறைய நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. நான் புதினா வந்துட்டு அடிக்கடி பறிக்கிற மாதிரி இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே பாருங்கள். நான் இந்த 6 வருஷமாக விலைக்கு வாங்காமையே நான் இந்த புதினா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா அப்போ எவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும், எப்படி வந்து க்ரோத் ஆகிருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அவ்வளோ சீக்கிரமாக க்ரோத் ஆயிருங்க. புதினா ஒரு வாட்டி வச்சுட்டாலே போதும். நான் இப்போ இந்த 6 வருஷமாகவே ஒரு வாட்டி வச்ச வச்சா திருப்பி திருப்பி அதுலேருந்தே வந்து கொழுந்து விட்டு வந்துக்கிட்டே இருக்குங்க. இதுக்கு வந்துட்டு பெருசாக வந்து உரம்லாம் தேவையில்லை. அரிசி பருப்பு கழுவுற தண்ணி இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிட்டு வந்தோம்னாலே போதுங்க தேவையான அளவுக்கு. அப்புறம் வந்து கொஞ்சம் வெறும் தண்ணீரை வந்துட்டு தொளிச்சு விட்டுக்கிட்டு வந்தோம்னாலே நல்லா கொழுந்து விட்டு சூப்பராக வரும். நீங்கள் ஒரு வாட்டி இது மாதிரி வச்சு பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் கடையில் வந்துட்டு புதினா வாங்கி நீங்கள் சமையல் பயன்படுத்தவே மாட்டீங்க. வீட்டில் வளர்க்கக்கூடிய புதினா அந்த ஏரியாவே கமகமன்னு மணக்க செய்யும். நம்ம கிச்சனில் வச்சுக்கலாம், பால்கனியில் வச்சுக்கலாம். வெயில் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல வந்து கொஞ்ச நேரம் வெயில் கிடச்சாலே போதுங்க இந்த புதினாவுக்கு அவ்வளோ சீக்கிரமாக க்ரோத் ஆகி வரும். அதான் வந்துட்டு பெரிய உரம்லாம் தேவையில்லை.
இது வந்துட்டு நீங்கள் வச்சு பாருங்கள். வச்சுட்டு நீங்கள் ஒரு வாட்டி வச்சு பாருங்கள். நான் சொன்ன டிப்ஸ் படி சூப்பராக வந்துட்டு புதினா வந்து அவ்வளோ நல்லா தழைஞ்சு வருங்க. நீங்கள் வந்துட்டு கடையில் வாங்கவே மாட்டீங்க, அவ்வளோ நல்லா இருக்கும் புதினா. துவையலுக்காக இருந்தாலும் சரி, எதுக்காக இருந்தாலுமே அவ்வளோ நல்லா இருக்குங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருச்சுன்னா நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Take care. Bye.